பொறுமையை நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய இடத்தை அச்சீவ் பண்ண முடியும். வாழ்த்துக்கள். என் பெயர் போகேஷ் யோகேஷ். காலை ரெண்டு மணிக்கு பிறந்தேன். வேலை செய்ய ஆசைப்படுகிறேன். எப்போ அமையும் மற்றும் எப்போ திருமணம் அமையும்? ஒரு பொதுவாக ஒருத்தருக்கு மாலை பொருத்தம் வந்துருச்சுன்னா திருமணம் அமைஞ்சிடும். குரு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று லக்கணத்தில் உட்காந்து ஏழாம் இடத்தை பார்க்குறது, இதெல்லாம் அந்த மாலை பொருத்தத்தை தரக்கூடிய காலகட்டம். வேலை வாய்ப்பு என்பது நம் ஜாதகத்தில் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய திசையோ பத்தாம் இடத்தினுடைய அதிபதியுடைய திசையோ நடக்கிற போது கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். சந்தேகம் இல்லாமல் அது உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். நன்றி ஐயா, வாழ்த்துக்கள். நன்றி நன்றி, ரொம்ப நன்றி ஐயா. உடல்நிலை எப்படி இருக்கும் ஐயா? உடல் ஆரோக்கியத்தில் அப்பப்போ பிரச்சனை வரும். ரொம்ப சோர்வாக சோர்ந்து போகிற மாதிரி, சத்து குறைபாடு மாதிரி, நரம்பு பிரச்சனைகள் வர்ற மாதிரி. ஒன்றும் இல்லை, நான் சொல்கிற இந்த வழிபாடுகளை பண்ணிக்கோங்க, சிறப்பாக இருக்கும், மாறிடும். காலத்தின் கட்டாயத்தால் பல நேரங்களில் நம்ம பல விஷயங்களை பற்றி சிந்திக்கிறோம் இல்லையா? அந்த சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நமக்கு நிறைவேறிடுச்சுன்னா மகிழ்ச்சியாக இருக்கும், நிறைவேறலைன்னா வருத்தமாக இருக்கும் ஐயா. இதானே உண்மை. உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் அதான். இந்த உலகம் பெரியது, பெரிய உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அந்த உலகத்தை நோக்கி நம்ம படையெடுப்பு போயிட்டுருக்கு. அதை நம்ம சரியாக பண்ணிட்டோம்னா ஜெயிச்சிருவோம்னு அர்த்தம். குருராஜன் விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம், எந்த வழிபாடு செய்யலாம் ஐயா? அடிக்கடி பெருமாள் மகாலட்சுமியை வழிபாடு பண்ணிக்கோங்க, சிறப்பான பலனை தரும். புதன்கிழமை புதன்கிழமை துளசி, மல்லிகைப்பூ அல்லது தாமரைப்பூ வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிக்கோங்க, ரொம்ப சிறப்பான பலனை தரும் ஐயா. நாம் எதை செய்கிறோம், எதற்காக வாழ்கிறோம், ஏன் பிறந்தோம் அப்படின்லாம் நம்ம மனசு சில நேரத்தில் நம்மளையே கேட்கும், கேள்வி கேட்கும். அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் கூட நம்ம தடுமாற்றி இருக்கோம் இல்லையா? ஐயா கடகராசி ஆயில்ய நட்சத்திரம் எப்படி இருக்கும்? போராட்டம் நிறைந்த வாழ்க்கை தான். பல போராட்டத்தை கடந்து தான் நீங்கள் வந்திருக்கீங்க, இன்னும் கடக்க வேண்டும். முடிந்த அளவிற்கு அடிக்கடி பௌர்ணமி வழிபாடு பண்ணிக்கோங்க. பௌர்ணமி அன்னைக்கு ஒரு பெண் தெய்வ வழிபாடு பண்ணுங்க, அது உங்கள் வாழ்க்கையில் பெரிய வளர்ச்சியை கொண்டு வரும். கடகத்திற்கு நிறைய கற்பனை வளம் இருக்கும். அது மாதிரி நிறைய விஷயத்தை செய்யணுங்கிற ஆசை இருக்கும், நடக்கும். ஆனால் நிறைய போராட்டங்கள் இருக்கும், அதை கடந்து தான் வரணும். மிதுனம் ராசி திருவாதிரை நட்சத்திரம் ரிஷபம் திரும தாராளமாக மிதுன ராசி ரிஷப ராசி திருமணம் பண்ணால் என்ன இருக்குது? என்ன சொல்லுவாங்க? ராசிக்கு ராசி மறையுதும்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தாராளமாக திருமணம் பண்ணலாம்.
ஒரு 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 திசை, ஒரு காலம் நமக்கு என்ன செய்யணும் எவ்வளோ பேர் கேட்போம். இன்னும் எத்தனை நாள்? ஒரு நம்பர் கேட்டிருக்கிறது என்னென்னா, கஷ்டம் இருக்கும், நான் பிறந்ததிலிருந்தே இன்னும் கஷ்டத்தை தான் இருக்கிறேன். வாழ்க்கையில் கஷ்டம் என்பது பிறக்கும்போதே கடவுள் கொடுத்துடலாம். அதை மாற்றுவதற்கு வழி உங்கள் கையில் தான் ஏன் இருக்குது. கல் உப்பு, பச்சை கற்பூரம், மஞ்சப்பொடி போட்டு குளிங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பாக மாறும். இந்த நிலையிலிருந்து, இந்த நாள்லேருந்து. ஏன்னா அன்னைக்கு எல்லா இறைவனுக்கு முன்பாக நான் சொல்கிறேன், எனக்கு பின்னாடி இறைவன் உங்களுக்கு காட்சி தர்றார். கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் மாறும், கவலைப்படாதீங்க. ஒரு திசையை நோக்கி, ஒரு பலனை நோக்கி நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை நோக்கி பயணிக்கிற போது ரொம்ப பயமாகவும் இருக்குது. ஜெயிக்க முடியுமா ஜெயிக்க முடியாதாங்கிற வருத்தமும் இருக்குது. ஜெயிக்க முடியும்னு சந்தோஷமும் இருக்குது. கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு உந்துதல் இருக்கணும், ஒரு ஆர்வம் இருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்க முடியும். எப்போவுமே பிரச்சனைகள் என்பது நாம் பிறக்கும்போதே நம்மளுடைய பிறந்துருச்சு. அதை வெல்வதற்கும் ஜெயிப்பதற்குமான முயற்சி நம்ம கையில் இருக்கணும் சார். ஜெயிச்சிடலாம் வாங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு போக முடியும், பொருளாதாரத்தில் உயர முடியும். வாழ்க்கை, வாழ்வாதாரம், பொருளாதாரம் உங்களை ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு போகும் நிச்சயமாக. வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இதை பார்த்துருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க.